பணிக்கம்பட்டி கிரிக்கெட் கிளப் சார்பாக ஃபஸ்ட் இயர் டோர்னமெண்ட்டு இங்கே அரேஞ்ச் பண்ணியிருந்தோம். அது ஃபஸ்ட் இயர் டோர்னமெண்ட் நல்லபடியாக நல்லா முடிஞ்சுது. இதில் எட்டு டீம் பார்ட்டிசிபேட் பண்ணாங்க. இதில் வந்து இப்போ ரங்கசமுத்திர டீம் வந்து ஃபைனலில் வின் பண்ணியிருக்காங்க. செகண்ட் ப்ளேஸ் வந்து பல்லடம் பாய்ஸ் வந்து வின் பண்ணியிருக்காங்க. தேர்டு ப்ரைஸ்க்காக இப்போ மேட்ச் நடந்தது. இப்போ அதில் வந்து கும்கி டீமு, ராயர்பாளையம் டீமு வின் பண்ணியிருக்காங்க. அபிராமி நகர் டீம் வின் பண்ணியிருக்கிறாங்க. நெக்ஸ்ட் இயர் நம்ம பண்ணலான்ட்டு ஐடியா பண்ணிட்டு இருக்காங்க. நல்லா சிறப்பாக எல்லாம் ஒத்துழைப்பு கொடுத்தாங்க. எல்லா பசங்களுமே சிறப்பாக பண்ணியிருக்கிறாங்க.
பால் பால் டீம்.
கிளாசிக் போல.
அதில் என்ன போட்டோ?